நேயர்களுக்கு இனிய வணக்கம். உழைப்பால உயரணும்னு நினைக்கிறவங்க தாங்க நீங்க. ரிஷப ராசிக்காரங்களே, உங்களோட வாழ்க்கையில வருகின்ற தை ஒண்ணுக்கு பிறகு நடக்கக்கூடிய பத்து விதமான குட் நியூஸ், அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம முருகரை வணங்கி வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. உழைச்சாதாங்க, அஞ்சு வயசுல உழைச்சாதாங்க ஐம்பது வயசுல முன்னேற முடியும் அப்படின்னு உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுத்து உழைக்கிறவங்க தாங்க நீங்க. முழுமையா நம்பிக்கையா உழைச்சிட்டு வெற்றி கிடைக்கும் வெற்றி கிடைக்கும்னு இது நாள் வரைக்கும் பாடுபட்டு இருக்கீங்க. உங்களுடைய உழைப்ப சாதாரணமா சொல்ல முடியாது. உயிர் போற அளவுக்கு உழைப்பீங்க, தன்னம்பிக்கையா இருப்பீங்க, துணிச்சலோட யதார்த்தத்தோட வாழ்வீங்க. இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய யதார்த்தத்தை உணர்ந்துகிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வாழ்வீங்க. உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை ஒண்ணுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய குட் நியூஸ அப்படியே லிஸ்ட் போட்டு சொல்லட்டுங்களா? திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆக போகுதுங்க. இது ஃபர்ஸ்ட் குட் நியூஸுங்க. ரெண்டாவதுன்னு பாத்தீங்கன்னா, தொழில் இல்ல வேலை இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களா, உங்களுக்கான வேலை உங்களை தேடி வரப்போகுதுங்க. அப்புறம் நீங்க வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சீங்களா, தொழில் பண்ணணும்னு நினைச்சீங்களா, அதற்கான வாய்ப்புக்கெல்லாம் கிடைக்க போகுதுங்க. நாலாவது விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, ஒரு பொட்டிக்கடை வச்சிருந்து பிசினஸ் பண்ணாலும் சரி, ஒரு பெரிய முதலாளிய தொழிலா நடத்தினாலும் சரி, அந்த தொழில்ல கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. எதிர்பார்த்த பண வரவு, எதிர்பார்த்த உதவி, எதிர்பாராத உதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆறாவதுன்னு ஆறாவதா பாத்துக்கிட்டீங்கன்னா, திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சிட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு முருகரே குழந்தையா வந்து பிறக்க போறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏழாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க இது நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கை கை வந்து சேரப்போகுதுங்க. நீங்க ஏங்கிட்டு இருந்த விஷயம் உங்க கை வந்து சேரப்போகுதுங்க. சனி பகவான், ராகு பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் வளர்ச்சியும் தர போறாருங்க.
ஒன்பதாவது விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நிதிநிலை மிகவும் வளர்ச்சியா இருக்குதுங்க. பத்தாவது விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஊரே பேசுற அளவுக்கு நீங்க சிறப்பான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சு மிகவும் சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. ஊரே பேசுங்க உங்களை பத்தி. என்னங்க இப்படி லிஸ்ட் போட்டுக்கிட்டு சொல்லிட்டே இருக்கிறீங்களே, இதெல்லாம் நடக்குமா? எங்க வாழ்க்கையில நாங்க படாத துயரம் இல்ல, படாத கஷ்டம் இல்ல. நீங்க வேற நல்லது நல்லது நல்லதுன்னு லிஸ்ட் போட்டு சொல்றீங்க. கன இதெல்லாம் நடக்குமா இல்ல கனவாவே போயிருமான்னு கேக்குறீங்களா? நிச்சயமா நடக்குங்க. இது இறைவன் எடுக்கிற முடிவுங்க. இதை தடுக்க யாராலும் முடியாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. முருகனை வழிபட்டு எந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்கனாலும் வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. தோல்விக்கு இடமே இல்லைங்க. நம்பிக்கையோட செயல்படுங்க, வெற்றி கிடைக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க படாத கஷ்டம் இல்ல, படாத துயரம் இல்ல. என்னடா இது வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை மட்டும் இவ்வளவு கஷ்டமா இருக்கே, இறைவா ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்த? குடும்ப ரீதியாக கட்டுன மனைவி உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நான் என் அம்மா வீட்லயே இருந்திருந்தா மகாராணி போல வச்சிருந்திருப்பாங்க. உன்னை கல்யாணம் பண்ணிலிருந்து என்னால பொருளாதார ரீதியாகவும் சம் நிம்மதியா இருக்க முடியல, மன ரீதியாகவும் எந்த ஒரு அன்பு பாசம் இல்ல. இந்த வாழ்க்கை எனக்கு தேவைதானா? பத்தாதுக்கு இந்த குழந்தைங்க வேற, இதுங்களை வேற படிக்க வைக்கணும், இதுங்களுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு பண்ணி போடணும், இதுங்களுக்கு சோறு பண்ணி போடுற அளவுக்கு கூட நம்ம கிட்ட பணம் காசு இல்லையே. நீ நீங்க கொண்டு வர காசு பாதி பொருள் வாங்கதான் பத்துது, மளிகை சாமானம், எப்படிதான் குடும்பத்தை ஓட்டுறதுனே தெரியலையே அப்படின்னு உங்க மனைவி புலம்புவாங்க. நீங்க நான் சம்பாதிக்கிறத கொண்டு வந்து தானமா கொடுக்கறேன், என்னம்மா பண்றது, எனக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கலையே அப்படின்னு புலம்புவீங்க. ஆனா அவங்க உங்களோட நிலைய புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்க அப்பா அம்மாவும் அப்படிதான். என்னடா நீ பையன் வேணும் பையன் வேணும்னு நாங்க உன்னை ஒரு பையனா வச்சிருந்தோம், நீ கடைசியில இப்படி பண்றியே, உன்னோட உனக்குன்னு ஒரு மனைவி கட்டி வச்சோம், அவ கூட வச்சு அவளை கூட வச்சு பொழைக்க முடியலையே உன்னால, அவளே உன்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு முடிவெடுக்கிற நிலை வந்துருச்சே, நீ உன்னையாவது மாத்திக்கவே, வேற வேலைக்காவது போவேன். இல்லம்மா எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு, எனக்கு தகுந்த சம்பளம் தரமாட்டேங்கிறாங்க, அதுதாம்மா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு அம்மாட்ட சொல்லுவீங்க. உங்க அம்மா காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, இறைவா முருகா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்க, என்னை யாருமே புரிஞ்சுக்கலையே, கட்டின மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, பெத்த தாயும் என்னை புரிஞ்சுக்கல, இதுக்கு மேல நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், இறைவா ஒரு முடிவு இருந்துச்சுன்னா முடிச்சுட்டுருங்க என்னோட வாழ்க்கைய. கண்ணீர் தினமும் தூக்கம் இல்ல, நிம்மதி இல்ல. சரி நம்ம தோழன் தோழி கூடவாது நல்லா பேசலான்னு பார்த்தா அவங்க அதை விட என்னுடைய தேவைக்காக மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்க, பணத்துக்காக மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்க. என்ன பண்றது, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, எதை செய்யறது, எதை செய்யக்கூடாது, யாரு கூட பேசுறது, யாரு கூட பேசக்கூடாது, எதுவுமே தெரியல, குழப்பமா இருக்கே. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. இறைவா, என்னோட வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி இல்லையா, ஒரு சந்தோஷம் இல்லையே. நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்? யாரையும் அழ வைக்கல, யாரையும் கஷ்டப்படுத்தல, எல்லாரையும் சிரிக்க வச்சேன், எல்லாருக்கும் உதவி செஞ்சேன். நான் கால் வயிறு கஞ்சி குடிச்சாவது மத்தவங்களுக்கு கொஞ்சமாவது கொடுக்கணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இருந்தேன். கெட்ட எண்ணமும் எனக்கு இல்லை. தெரியுமோ தெரியாதோ, போறவங்க கிட்ட வரவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் நல்ல விதமா பேசுவேன். இது தவிர நான் என்ன தப்புடா செஞ்ச கடவுளே, என்னால முடியலையே, எனக்கு என்ன என்ன நான் பண்றதுதான் தப்பா, நான் கோவப்படுறேனே அதுதான் தப்பா, நான் முன் கோவப்படுறேன் இது தப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, நீங்க முன் கோவப்படுறது தப்பு தான். தப்பு தானா மத்தவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்க முன்கோவத்துல ஒரு நல்ல எண்ணம் தான் இருக்கும், அதுல நியாயம் இருக்கும். அந்த நியாயத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு யாருக்கும் நிதானம் இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் முதலாளி நீங்க செய்யற வேலைக்கு தகுந்த சம்பளத்தை கொடுத்திருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனையே வந்திருக்காதுங்க. அவர் இனி வரும் காலகட்டத்துல உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க செய்யற வேலைக்கு தகுந்த சம்பளம் மட்டும் இல்லாம உங்களுடைய பணிக்கு ஏற்றமாறு பதவி உயர்வையும் தரப்போறாருங்க. உங்கள் வாழ்க்கைய சந்தோஷமா மாறப்போகுதுங்க. அதுவும் ஜனவரி மாதத்திலிருந்து, அது தை ஒன்னாம் தேதி இருக்குது இல்லைங்க, அந்த தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய பொற்காலமாக போகுதுங்க. கையில பணமழை குவிய போகுதுங்க. செல்வ ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பொருளாதார ரீதியாக மத்தவங்களுக்கு கொடுத்து உதற உதவுற அளவுக்கு உங்ககிட்ட பணம் குவிய போகுதுங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு நிறைந்த வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. இந்த வாழ்க்கைய யாராலும் தடுக்க முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும், எல்லாருமே நல்லா இருக்கணும். என்னங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓடி ஓடி உழைச்சு அதற்கான பலன் கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்க கஷ்டத்தையடா விடுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க கஷ்டப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமே பலன் கிடைக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நான் இந்த நான் வந்து இரண்டு டிகிரி படிச்சிருக்கேன், நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், ஆனா என் படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைங்க. என் ஊர்ல இருக்கிற ஒரு லோக்கல்ல தாங்க ஒரு சின்ன ஆபீஸ்ல போய் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேங்க. அங்க போனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ இங்க வேலைக்கு வர்ற, உனக்கு இந்த எட்டாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கறோம், உன்னையெல்லாம் வேலைக்கு வச்சிருக்கிறதுக்கு ஒரு ஏ ஆறாவது எட் ஆறாவது அஞ்சாவது படிச்சவங்களை கூட வேலைக்கு வச்சுக்கலாம், நீ செய்யற வேலையை அவங்க கூட செய்வாங்க அப்படின்னு உங்களை ஏளனமா பேசுவாங்க. நீங்க சம்பளத்தை விட வேலை அதிகமாவே செய்வீங்க. அவங்களுக்கு நியாயமாவும் நேர்மையாவும் இருப்பீங்க. உங்களை மதிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் குத்தி குத்தி காட்டுவாங்க. நீங்க உணவு கூட சாப்பிடாம அவங்களுக்கு உழைச்சு கொட்டுவீங்க. அவங்க நீங்க ஒரு நோய்வாய்ப்பட்டு ஒரு நாள் லீவ் போட்டாலும், ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்கு லீவ் போட்டாலும், நீ லீவ் போட்ட நான் எப்படி ஆபீஸ் பண் நடத்துறது, நாங்க நாங்க வந்து இல்லாத டைம் நீ பாத்து ஆபீஸ் பாத்துக்கணும் தானே உன்னை வேலைக்கு போட்டோம், உனக்கு பதிலா இன்னொரு ஆள் வேலைக்கு வைக்க முடியுமா அப்படின்னு உங்களை ஏளனமா பேசுவாங்க. என்ன இறைவா பண்றது, என்னோட சூழ்நிலை, அதனால நான் இந்த வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இவங்க பேசுறதெல்லாம் நினைச்சா இரவில் நிம்மதியா தூங்க கூட முடியறதில்ல. மத்தவங்க கிட்ட கோவப்படுறேன், ஏன் என் நிலை ஆச்சு, போற வழியில ஒரு விபத்து நடந்து இறந்துட்டா கூட பரவாயில்ல, தானா தற்கொலை பண்ணிட்டு இறந்தா நம்ம மேலதான் தப்பு பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு தவறான எண்ணத்துல நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீ மத்தவங்க உங்களை கஷ்டப்படுத்துறதெல்லாம் உண்மைதாங்க. நீங்க இந்த தவறான எண்ணத்தை யோசிக்க கூடாது. முருகனை வழிபடுங்க. துஷ்டனை கண்டால் தூர விலகு, கெட்டதை காதில் கேட்டாலும் கேட்காதது போல் நடந்து கொள்ளணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இனி வரும் காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களை கஷ்டப்படுத்துறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இறைவன் பாடம் நடத்த போறாருங்க. கண்டிப்பா உங்கள் வாழ்க்கை மாறும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. இந்த வரக்கூடிய வருஷத்துல நீங்க இந்த புலம்பலுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்க போகுதுங்க. உங்களோட தகுதிக்கு ஏத்த மாதிரி வேலை, சிறப்பான வேலை கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட் வேலையில இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்குங்க. தனியார் வேலையில டெம்பரவரியா இருந்தீங்கனாலும் சரி, கவர்மெண்ட் வேலையில டெம்பரவரியான வேலையில இருந்தீங்கனாலும் சரி, எல்லாருக்குமே பதவி உயர்வு கிடைக்குங்க. தனியார் வேலையா இருந்தாலும் சரி, அரசு வேலையாக இருந்தாலும் சரி, உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து உங்களுக்கு உயர்த்தி தருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்துல நீங்க உங்க திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க. ஒரு பெண் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க வீட்டுல சாப்பாடு பண்ணணும் அந்த மாதிரிதான் முதல்ல இருந்துச்சு. இப்பவும் சில பக்கம் அப்படிதாங்க இருக்குது. அந்த நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. உங்களுடைய கட்டுன கணவரும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நீயும் படிச்சிருக்க, நீயும் உன் தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு கேட் இந்த இந்த காலேஜ் ப்ரொஃபஸரா போ, இல்ல ஸ்கூலுக்கு ஆசிரியரா போ, நீ வந்து ஒரு டான்ஸ் கிளாஸ் வெயி, உனக்கு பிடிச்சது செய்யுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு உரிமையை கொடுக்கறாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கைய நீங்க எல்லாரும் வாழ போறீங்க. நிம்மதி நிறைந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் உறக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு வந்திருந்தீங்க. இனி வரும் காலகட்டத்துல நிம்மதியா உறங்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். குடும்பத்துல ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, சிறப்பு வாய்ந்த நாளா இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க கடன் கடன் கடன்னு கடங்கார வீட்டுக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பான்.
கடன் கட்டுறதுக்கு உன்னால முடியல, எதுக்கு உனக்கு குடும்பம் குழந்தைங்க, வீட்டை விட்டு முதல்ல வெளியில போ, முதல்ல கொடுக்க வேண்டிய கடனுக்கான வட்டியை கொடு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில போ, எதுக்கு நீ வேலைக்கு போற, உனக்குன்னு ஒரு குடும்பம் உனக்குன்னு ஒரு குழந்தைங்க அப்படின்னு உங்களை இழிவுபடுத்துவாங்க. என்ன கடன் வாங்கினா குழந்தைங்க இருக்க கூடாதாங்க, குடும்பம் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க மனசுக்குள்ள. என்னங்க பண்றது, நம்மளோட காலகட்டம் அப்படி கஷ்டப்படுத்துது. நீ வரும் காலகட்டத்துல கடன்காரனுக்கு வட்டி பணம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு நீங்க கடன் கொடுக்கற நிலைக்கு போயிருவீங்க. ஆனா நீங்க அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தோட இருக்க மாட்டீங்க. எவ்வளவு பெரிய பணக்காரன் ஆனாலும் சரி, செல்வந்தர் ஆனாலும் சரி, கோடீஸ்வரன் ஆனாலும் சரி, ராஜாவே ஆனாலும் சரி, அனைத்து அனைவரையும் ஒரே பார்வையில தாங்க பார்ப்பீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறாங்க மேல இருக்கிறாங்க அந்த அளவுக்கு நீங்க பார்க்க மாட்டீங்க. சரிசமமா நடத்துவீங்க. ஜாதி மதம் பார்க்காம சிறப்பா ஒரு எல்லாத்தையும் மதிச்சு ஒரு தன்னம்பிக்கையோட துணிச்சலோட உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்ந்த நீங்களும் இனி வரும் காலகட்டத்துல செல்வாக்கோட அன்பு நிறைந்த குடும்ப வாழ்க்கைய வாழ போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, தொழில் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கல்ல, அங்க உங்களுக்கு வேலை நீங்க இது நாள் வரைக்கும் செஞ்ச கஷ்டத்துக்கு பலன் இல்லை இல்லைன்னு கஷ்டப்பட்டீங்கல்ல, பலன் கிடைக்குங்க. உங்கள் முதலாளியே உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற சக ஊழியர்கள்லாம் உங்களை கேவலமா பேசினாங்கல்ல, எல்லாருமே மன்னிச்சிருப்பா, உன்னை உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்ட, நீ என் கூட பிறந்த தம்பி மாதிரிதான், அண்ணன் மாதிரிதான், நீ எனக்கு அக்காவா நினைச்சுக்கோ, என்ன தம்பியா நினைச்சுக்கோ அப்படின்னு உங்ககிட்ட பாசமழை பொழியுவாங்க. என்னடா இது, குடும்பத்தில் நடக்கிறதையே நம்மளால நம்ப முடியல, இங்க வந்தா இவங்க வேற இப்படி பண்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா, இதெல்லாம் கனவா, கனவா போயிடுச்சுனா நினைச்சு பார்த்தாவே பயமா இருக்கே. ஏற்கனவே இருந்த வாழ்க்கைக்கு போனா கண்ணீர் மட்டும்தான் மிச்சம், இந்த வாழ்க்கை மிகவும் சந்தோஷமா இருக்கே. இறைவா, இது நீங்கள் எங்களுக்கு கொடுத்த வரமா? ஆமாங்க, இறைவன் உங்களுக்கு கொடுத்த வரந்தாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிகவும் சிறப்பான வருஷமா இருக்கிறக்கு, உங்கள் வாழ்க்கையில சிறப்புகள் அதிகரிக்கிறக்கு நீங்க என்னென்ன பண்ணணும், என்னென்ன பரிகாரம் பண்ணணும் சொல்றேங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, நீங்க அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபடுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏழை குழந்தைகளுக்கு பொருட்கள் உடைகள் கொடுத்து உதவுங்க. முதியவர்களுக்கு உணவு கொடுத்து உதவுங்க. எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். நல்லதை நினைங்க, கண்டிப்பா நல்லது மட்டும்தான் நினைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த தொகை ஒண்ணுக்கு பிறகு நீங்க புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தொடங்குங்க. அந்த தொழில்ல வெற்றி நிச்சயம் கிடைக்கும். வெற்றி மட்டும்தாங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்க தொட்டதெல்லாம் கல்லெல்லாம் பொன்னாகும்.
முருகனின் அருளால் எல்லாம் நன்மைக்கே. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முருகனை வழிபட்டு சந்தோஷமா முழு நிறைவோட மன நிறைவோட செய்யுங்க. வெற்றி நிச்சயம் கிடைக்குங்க. எந்த ஒரு நிலையிலையும் நீங்க தன்னம்பிக்கையை கை விட்டுறாதீங்க, சரிங்களா? நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த தை ஒண்ணுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில நீங்க இதுநாள் வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. ஒரு விஷயம், என்ன விஷயம் விஷயம்னு சொல்றீங்க, என்னங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க இது நாள் வரைக்கும் யாரை நினைச்சு நினைச்சு ஏங்கிட்டு இருந்தீங்களோ அவங்க உங்க கை வந்து கோர்க்க போறாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.